நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வெளியே வந்துட்டோம். காற்று வாங்க தம்பி பைக்கெல்லாம் வேடிக்கை பார்க்க வந்துட்டோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் தோசை, தக்காளி சட்னி. உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்க? சுபிச்சன் குட்டியை பாருங்கள், வேடிக்கை பார்க்கான். கொட்டு சத்தம் கேட்கா, அது என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். பாருங்க, கொட்டுக்கு டான்ஸ் ஆடுவான்னு நினைக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கிட்டு பார்க்கானான்னு பாருங்க, அங்கேயே வண்டியே தான் பார்க்கான். எல்லாரும் விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சு எல்லாருக்கும்? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த வண்டியிலேருந்து இறங்கணும். இப்போ இறங்கிட்டோம்னா ரோட்டுக்கு நடந்துருவான். நான் காலை வச்சு லாக் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா இப்போ அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்து போயிருப்பான். வெளியே உட்கார்றது நல்லா காத்தோட்டமாக நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு எத்தனை பேர் இந்த மாதிரி வீட்டுக்கு வெளியே உட்காந்து வேடிக்கை பார்ப்பீங்க? அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். செல்லக்குட்டியை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்கிட்ட வேட்டெல்லாம் வெடிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேட்டு கொட்டு சத்தெல்லாம் கேட்கும். அதைத்தான் சுபிச்சன் குட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான். எப்படி வேடிக்கை பார்க்கான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வான வேடிக்கை போட்டாங்க. அந்த வான வேடிக்கை காட்டெல்லாம் பார்த்தா இப்போ வான வேடிக்கை வரல. சரி, அந்த வான வேடிக்கையை எடுப்போமேன்னு பார்த்தேன். அந்த வான வேடிக்கை இப்போ வெடிக்கலை ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அந்த வான வேடிக்கையை உங்களுக்கு காட்டியிருப்பேன். கலர் கலராக வான வேடிக்கை போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க செல்லக்குட்டி அத்தை அத்தை அத்தைங்க பாருங்க. அத்தை அத்தை தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அப்பா வரும், அம்மா அவ்வளோவா வரமாட்டேக்குது. பாருங்க, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷத்தில் இந்த மாதிரி பேசுவான் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அழுகை வரும். இவ்வளோ அதிகமாக பேசினா ஒன்று சந்தோஷமாக இருக்கான், இல்லைன்னா கொஞ்ச நேரத்தில் அழுக ஆரம்பிக்கான்னு அர்த்தம்.
எப்படி பேசுதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். வான வேடிக்கை வல்லை. Bye friends.